வெந்தயம் இருக்கு இல்லையா, இந்த பாருங்கள், ஊற வச்சு நைட்டே ஊற வச்சுருக்கேன். இதை நம்ம முளைக்க வைக்கிறதாங்க வீடியோ. இந்த மாதிரி ஒரு பழைய சட்டி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சாக்கு பை ஏதாவது எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து எரு இருக்கு இல்லையா, அதனால் எரு கலந்த மண் போட்டிருக்கேன் நான். மணலும் எருவும் நல்லா அப்படி கட்டிகளே இல்லாமல் போட்டால் தான் விதை முளைக்கும். அதனால் நம்ம கனகாமர கன்றை வந்து நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டாச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போனதுனால. அதனால் பாதி தான் முளைச்சிச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வெந்தய கன்றை வந்து நல்லா முளைக்க வச்சுருவோம். இப்போ ரெடி ஆகிட்டு இந்த சட்டி அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் ஊற வச்ச வெந்தய விதையை வந்து தூவிக்குவோம். நிறையா போட்டால் தான் நல்லா முளைக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த பாலி முளைக்க போடணும்னு சொல்லி போடுவோம் இல்லையா, பதினாறு ஆடி பெருக்குக்கு, அதுக்கு வெந்தயம் நிறைய போடுவோம் நாங்கள். ஏன்னா வெந்தயம் அழகாக இருக்கும், அதனால் போடுவோம். கொஞ்சோண்டு தான் ஊற வச்சேன், நிறையா வந்துட்டு நிறைய என்ன பண்ணுறது போட்டு வைப்போம் அப்படின்ட்டு போடுறேன். நல்லா காடு மாதிரி. ஏன்னா நம்ம வந்து இது வந்து கடையில் வாங்கினது தான், அதனால் எல்லாம் முளைக்கணும்னு சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் அதிகமாகவே போட்டு வைப்போம்ட்டு போடுறேன். மல்லி போட்டு முளைக்கவே இல்லைங்க. மல்லி வந்து நல்லா அழகாக மெத்தடில் போட்டேன், ஆனால் ஒரு கன்று கூட வரல. காமிக்கிறாங்க நல்லா முளைக்கிது. இப்படி போட்டுட்டிங்களா? இப்போ வந்து கொஞ்சம் அப்படியே கீறி விடுங்க. அப்படி கீறினாப்புல விட்டு கொஞ்சோண்டு மணல் கீறினாலும் சரி, இல்லாட்டா அப்படி தூவிக்கிட்டாலும் சரி முளைச்சிரும். அப்படி தூவி விட்டுருவோம். எது வேணாலும் செஞ்சுக்கலாம். நீங்கள் உள்ளரியாக அமுக்கி விடலாம், இல்லாட்டா அப்படி கீறியும் விடலாம். அப்படி கீறியும் விடலாம், அப்படி தூவி விடலாம், கீறியும் விடலாம். அவ்வளோதாங்க. நல்லா முளை கட்டிய க மாதிரி தான் தெரியுது. அதனால் முளைச்சிரும் எல்லாம்னு நினைக்கிறேன். வெந்தயக்கீரை வந்து குடல் புண்ணையெல்லாம் ரொம்ப ஆற்ற ரொம்ப நல்லதுங்க அது சாப்பிட்றது. அதனால தான் நான் ம் அதனால தான் நான் போட்டுருன்ட்டு போடுறேன். இப்போ அவ்வளோதாங்க ரெடி ஆயிடுச்சு. தண்ணி தெளித்து வைப்போம். ஒரு வா ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாளில் நல்லா உங்களுக்கு முளைக்க காட்டிலும் காமிக்கிறேன். பத்து நாள் பன்னெண்டு நாளில் ரெடி ஆயிரும். நம்ம எடுத்து சமைச்சிக்கலாம். இப்படி லேட்டாக தண்ணியை தெளித்து விட்ருங்க. அது பாட்டுக்கு காடு மாதிரி வளர்ந்துருங்க. காமிக்கிறேனே உங்கள்கிட்ட. மல்லி போட்டது தான் ஃபெயிலியர் ஆகிட்டு, இதையாவது கொஞ்சம் வளர்ப்போம் அப்படின்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். பராமரிக்காமல் விட்டோம்னா அது அப்படியே வீணாக போயிருங்க.
அவ்வளோதான். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தெளிச்சிட்டோம்னா அழகாக வரும். வந்தோடனே காமிக்கிறேன். நம்ம வெந்தயக்கீரை வந்து நல்லா ஊ வெந்தயக்கீரை போடுறதுக்காண்டி வச்ச பதியம் வந்து நம்ம ஊற போட்டு வச்சோம் இல்லையா, அதனால் நல்லா பதம் முளைக்கட்டி மறுநாள் எப்படி தெரியுது இன்னும் வர வர காமிக்கிறேன்.
ரெண்டாம் நாள் வந்து நம்மளுக்கு இந்த அளவு முளைச்சிருக்கு.
வெந்தயக்கீரை இது நாலாம் நாள் அழகாக முளைச்சிருக்கு பாருங்க. அன்றைக்கி லேசு லேசாக அதை உணைக்காம வச்சு பார்த்தீங்களா, அப்போ எல்லாம் முளைச்சிட்டு. இது வந்து அஞ்சா நாள் எவ்வளோ அழகாக கிளம்பியிருக்கு பாருங்க. எல்லாமே அவ்வளோ சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. இது வந்து ஆறாம் நாள் பாருங்கள். அழகாக நல்லா பச்சை கொண்டு அழகாக ரெடி ஆயிடுச்சு வெந்தயக்கீரை. சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருந்தால் அப்படியே அரிச்சிட்டு சமைக்க வேண்டியதுதான். இப்படி தாங்க வெந்தயக்கீரை பதியம் போடுறது. அவ்வளோ சூப்பராக வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.